தஞ்சாவூர் நெடுஞ்சாலை பாலத்தில் விளக்குகள் எரியாததால் விபத்துகள் ஏற்படக்கூடிய அபாயம் இருப்பதாகவும் தஞ்சாவூர் காவிரி டெல்டா விவசாயிகள் சங்க தலைவர் ஏ கே ரவிச்சந்தர் பேசியதாவது: தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் நகரப் பகுதியில் அமைந்துள்ளது நெடுஞ்சாலைக்கு சொந்தமான ரயில்வே பாலம். கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் மக்கள் பயன்பாட்டில் உள்ளது. இந்த பாலத்தின் வழியாக எளிதாக கல்லணை, திருச்சி செல்வதற்கு பயன்படுகிறது. கடந்த மூன்று ஆண்டுகளாக இந்த பாலத்தின் இருபுறமும் ஒளிரக்கூடிய முப்பத்தெட்டு சாலை விளக்குகள் எரியாததால் பாலத்தில் மாடுகள் படுத்திருப்பதாலும் திருட்டு சம்பவங்கள், சமூக விரோத செயல்கள் இரவு நேரங்களில் நடைபெறுவதாகவும் விளக்குகள் எரியாததால் சாலை விபத்துகளும் நடைபெறுவதாகவும் பொதுமக்கள் குற்றச்சாட்டு தெரிவிக்கின்றனர். சட்டமன்ற உறுப்பினர் அதிகாரிகளிடம் பலமுறை மனுக்கள் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், உங்களை தேடி உங்கள் ஊரில் சிறப்பு முகாமில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. மாவட்ட நிர்வாகம் உடனடியாக விளக்குகளை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொதுமக்களின் நலன் கருதியும் விபத்துகள் தடுக்கும் வகையிலும் சாலையில் உள்ள மின் விளக்குகள் செயல்பட உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் மக்களை திரட்டி போராட்டத்தில் ஈடுபடுவோம் என கூறினார். இத்தகவலை நமது செய்தியாளர் ஏசுராஜ் தஞ்சாவூரிலிருந்து தெரிவித்துள்ளார்.
தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் ரயில்வே பாலத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறில் பயன்பாட்டுக்கு வந்த அந்த பாலத்தில் முப்பத்தெட்டு மின் விளக்கு எரியல. இதனால் தொடர்ந்து விபத்து ஏற்படுது. இருசக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம் விபத்து ஏற்படுது. இதை சரி செய்ய கோரி திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர்களிடம் பல முறை புகார் சொல்லியிருக்காங்க. மாவட்ட நிர்வாகத்தும் புகார் சொல்லியிருக்காங்க. எந்த நடவடிக்கையும் இல்லை. சமீபத்தில் பிப்ரவரி மாதத்தில் வந்த உங்கள் ஊரில் உங்களை தேடி என்ற முகாமுக்கு வந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் பொதுமக்கள் புகார் கொடுத்து உடனடியாக நிறைவேற்றணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த இதுக்கு நடவடிக்கை இல்லை. இந்த நிலையில மது பிரியர்கள்லாம் அந்த மின் விளக்கு இல்லாதனால அந்த பூதலூர் மேம்பாலத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு பார் மது அருந்து இடமா அதை பயன்படுத்தி இருக்கிறனால பெண்கள் பொதுமக்கள் அந்த பக்கம் போகவே முடியல. இதை உடனடியாக மின் விளக்குகளை முப்பத்தெட்டு மின் விளக்குகள் அந்த பாலத்தில் இருக்குது, அதை சரி செய்து எரிய வைக்கணும். அதே மாதிரி திருக்காட்டுப்பள்ளி காவிரி பாலத்திலையும் இதே போல் மது பிரியர்கள் அங்கே உட்காந்து மது அருந்துறாங்க, மின் விளக்குகள் எரியலை, அதை சரி செய்யணும். இதை தொடர்ந்து இந்த கோரிக்கையை சொல்லிக்கிட்டே இருக்கோம், நிறைவேற்றப்படலை. ஆறு மாதமாக அந்த குறைபாடு இருக்குது, அந்த மின் விளக்கு எரியலை. சரி செய்யாவிட்டால் விவசாயிகளையும் பொதுமக்களையும் அழைத்து திரட்டி ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டம் ஒன்றை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம். எனது பேர் ஏ கே ஆர் ரவிச்சந்தர், தலைவர், காவிரி டெல்டா விவசாயிகள் சங்கம்.